என் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? ஓ, சுமந்ததை நான் மறப்பேனோ? தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ? ஓ, சுமந்ததை நான் மறப்பேனோ? ஆ, எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்?
எனக்கு தெரியும்.
சோர்ந்து போகும் வேளைகளெல்லாம் உம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. சோர்ந்து போகும் வேளைகளெல்லாம் உம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிழ்ந்தீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. கண்ணீரை கணக்கில் வைத்தீரே, ஆறுதல் எனக்கு தந்தீரே. ஆ, எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், எத்தனை அன்பு என்மேல், எத்தனை பாசம் என்மேல், இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்? இதற்கு ஈடு என்ன தருவேன் நான்?
Okay, okay.